பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
அன்பார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாண்பு முதல்வருடைய ஆட்சியில் இன்றைக்கு சாதாரண ஏழை எளிய மக்களின் வாழ்வில் ஒரு சமூக பொருளாதார மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் கிராமப்புற பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய பால்வளத்துறையின் மூலமாக பல்வேறு திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அதன் விளைவாக பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் வேலூர் மாவட்டத்திலிருந்து இது புதிய ஒன்றியமாக பிரிக்கப்பட்ட நேரத்தில் இங்கு பால் கொள்முதல் மிக குறைவாக, அதாவது சுமார் பதினாறாயிரம் லிட்டர் பால் கொள்முதல் செய்யப்பட்டு வந்தது. ஆனால் இப்போது எடுக்கப்பட்டக்கூடிய நடவடிக்கைகளின் அடிப்படையில் அது முப்பத்தி நான்கு லட்சமாக முப்பத்தி நாலாயிரமாக உயர்ந்திருக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமாக நாங்கள் பார்க்கின்றோம். இப்போது இதை இன்னும் மேலும் உயர்த்துவதற்கு இன்றைக்கு இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பல கருத்துக்களை பேசியிருக்கின்றோம். நம்முடைய விவசாய பெருங்குடி மக்களுக்கு கால்நடை பராமரிப்பு வட்டியில்லா கடன், கால்நடைகள் புதுசாக வாங்குவதற்கான கடன் உதவி, அதே போன்று தாட்கோ டாப்செட்கோ போன்ற அமைப்புகள் மூலமாக பல்வேறு மானியத்துடன் கூடிய கடன் உதவி போன்றவையெல்லாம் வழங்குவதற்கு அரசு துறை சார்ந்த அலுவலர்களுக்கு இன்றைக்கு விரிவான விளக்கமான அறிவுரைகள் நாங்கள் தெளிவாக வழங்கியிருக்கிறோம். எனவே அது உடனடியாக அவற்றை கடைபிடிப்பார்கள். அதேபோன்று விவசாய பெருங்குடி மக்களுக்கும் அவருடைய ஃபேர் ப்ரைஸ், நியாயமான விலை கிடைப்பதற்கு ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் போன்றவை நாம் கொடுத்திருக்கோம். அது நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. இந்த மாவட்டத்தில் வரவேற்பை பெற்றிருக்கிறது. எனவே வருகின்ற காலகட்டங்களில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இன்னும் அதிக அளவில் பால் உற்பத்தி பெருகவும் அதே போன்று எங்களுடைய கொள்முதல் அதிகரிக்குமான வாய்ப்பு நிறைய இருக்கு.
திருப்பத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் இப்போ புதிய மாவட்டமாக பிரிக்கப்பட்டு நான்கு ஆண்டுகளுக்கு மேல் ஆகுது. இன்னும் ஆவின் பாலகம் இங்கே வந்து தொடங்கப்படாமல் இருக்குது. அதுக்கான இடங்கள் ஏதாவது தேர்வு செய்யப்படும்?
இல்லை தம்பி, அது கலெக்டரேட்டில் ஒன்று வைக்கணும்னு கேட்டால் அதை பற்றி தானே பேசுகிறேன்.
இல்லை, ஆவின் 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 பால் உற்பத்தி மையம்,
சார், அதாவது சார் ஒரு ஆ இல்லை ஆவின் பால் இல்லைப்பா, எல்லா எல்லா ப்ராடக்ட்டும் விற்கிற மாதிரி வேலூரில் இருக்குல்ல சார், எக்ஸ்க்ளூசிவாக இருக்குல்ல சார், பால் ப- எல்லாம் எல்லாம்.
இல்லை, அதாவது
ஆவின் நிறுவனம் சார், ஆவின் நிறுவனம் இப்போ வேலூரில் ஆவின் நிறுவனம் இருக்குது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போது ஆவினில் வந்து நான் ஒரு பிரின்சிபல் சொல்லியிருக்கேன். லாஸ்ட் இயர் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய optimum utilisation of the existing capacity, எங்கள்கிட்ட ஏற்கனவே இருக்கக்கூடிய மெஷின்ஸுடைய கெப்பாசிட்டி வார அளவுக்கு நம்ம பால் கொள்முதலை கொண்டு வரணும்னு சொன்னோம். அதன் அடிப்படையில் இப்போ முப்பத்தெட்டு லட்சம் லிட்டர் பால் ஆவின் கொள்முதல் செய்யக்கூடிய காரணத்தினால் உங்களுக்கு தெரியும், இப்போ வந்து நம்முடைய வேலூர் மாவட்டத்தில் கூட அந்த அம் அம்மா பாளையம் தானே, திருவண்ணாமலை அம்மாபாளையம் அது வந்து மூடி இருந்தது பால் பவுடர்.
சத்து வச்சு
இன்றைக்கு முழு வீச்சில் அதெல்லாம் வந்து செயல்பாட்டுக்கு நாங்கள் கொண்டு வந்துட்டோம். இதை பற்றி பல மாவட்டங்கள். இப்போ வந்து திருப்பத்தூரை பொறுத்தவரையில் நாங்கள் வந்து இங்கே வந்து இப்போ ஆவின் உபபொருட்கள் தயாரிக்கக்கூடிய கட்டமைப்பு ஏற்படுத்துவது நிச்சயமாக ஏற்படுத்தக்கூடியது. இப்போது இல்லை, ஒரு நிமிஷம்.
சார் ஆ
இப்போ இவங்க வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, நம்முடைய மாவட்ட ஆட்சியரும் இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களும் இங்கு சில உடனடியாக ஏற்படுத்தப்பட வேண்டிய சில கட்டமைப்புகளை கேட்டிருக்கிறாங்க. அதாவது bulk cooling centre, B M C bulk milk cooling centre, அது வந்து நான் உடனடியாக ஒரு சில இடங்களில் ஏற்பாடு செய்ய சொல்லியிருக்கின்றேன். அது உடனடியாக வந்துடும்.
பதப்படுத்தும் நிலையங்கள்.
இல்லை, அந்த அதை பத அதை கூலிங் சென்டர், சில்லிங் சென்டர். அதே போல் ஏற்கனவே முன்னால் ஒரு செயல்பட்ட ஒரு சில்லிங் சென்டர் வந்து செயல்படவில்லைன்னு சொன்னாங்க. அதையும் பார்வையிட்டு நாங்கள் செக் பண்ண போகிறோம். பால் அதிகம் வருகின்ற காலகட்டத்தில் கண்டிப்பாக நம்ம டேரி வைப்பதற்கான வாய்ப்புகள் ஆகும்.
பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் வந்து நம்ம மாவட்டத்தில் ரொம்ப குறைவாக இருக்குது. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகள் என்ன சார்?
இல்லை, அதை நான் வந்து கடந்த காலகட்டத்தில் சில சொசைட்டிகள் போதிய கண்காணிப்பில்லை. இந்த ஆண்டு நான் ஏற்கனவே அறிவித்திருக்கின்றேன், நிலையான பொருளாதார தன்மை கொண்ட அதை எக்கனாமிக்கலி வயபிள் கூட்டுறவு சங்கங்கள் என்ற ஒரு கான்செப்ட் வந்து நான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கின்றேன். அதன் மூலமாக இப்போ நாங்கள் பணியாற்ற தொடங்கிய பிறகு பல கூட்டுறவு சங்கங்கள் லாபத்தில் நஷ்டத்தில் இயங்குறது லாபத்தில் இயங்க தொடங்கியிருக்கிறது. மாநிலம் முழுவதும் நூற்றுக்கணக்கான லிக்விடேட்டட் அல்லது டார்மண்ட் சொசைட்டிஸ், செயல்படாத சொசைட்டியில் செயல்பட தொடங்கி இருக்கிறது. இங்கும் வந்து அதே போன்று ஒரு நூற்றி முப்பத்தி ஏழு லிக்விடேட்டட் சொசைட்டிஸும் ஒரு எண்பத்தி எட் ஒரு எட்டு டார்மண்ட் சொசைட்டிஸும் இருக்குது. அதை உடனடியாக செயலாக்கத்திற்கு கொண்டு வருவதற்கான முறையான உத்தரவுகள் இன்றைக்கு நான் பிறப்பித்திருக்கிறேன்.
சார், திருப்பத்தூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான இருங்க இருங்க.
இருப்பா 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 சொல்லுங்க.
விவசாய பெருங்குடி மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க.
பக்கத்துல.
நிதி ஒதுக்கீடு எதிர்வரும் காலங்களில் நல்லா சட்டமன்ற உறுப்பினர் நல்லா பண்ணுறாங்க, பால்வளத்துறை நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க, அதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்க. ஏதாவது நிதி ஒதுக்கீடு அதிகமாக இங்கே எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
நம்ம இப்போ எங்களை பொறுத்தவரை.